மனிதனாக பிறந்த அனைவருக்கும் இயற்கையின் அழகு என்றாலே அதிகமாக பிடிக்கும். அதிலும் சிலர் இப்படிப்பட்ட அழகினை காண வேண்டும் என்று வெளியூர்களுக்கெல்லாம் சென்று பார்த்து ரசித்து வருவார்கள். அழகு மட்டுமல்ல, ஆச்சரியமான விஷயங்களும் மிகவும் பிடிக்கும். அப்படிப்பட்ட அழகும் ஆச்சரியமும் நிறைந்த எண்ணற்ற செய்திகளை இந்த உலகில் உள்ளது. உலகின் மிகப்பெரிய நூலகம், உலகின் மிகப்பெரிய பாலைவனம், உலகின் பெரிய ரயில், இப்படி உலகின் பெரிய என்று கூறும்போது அது அவ்வளவு பெரிதாக இருக்கும். அது எங்கு இருக்கும் என நம்மில் பல கேள்வி தோன்றும். அதே போன்று ஒன்றுதான் உலகின் மிக ஆழமான அகழி. அந்த அகழி உள்ள இடம் ஒரு கடல் அகழி. கடல் போன்றவற்றில் காணப்படும் கடல் மற்றும் ஏரி என்றாலே ஆழம்தான். அதில் அகழி என்றால் இன்னும் ஆழமாக அல்லவா இருக்கும். அப்படி உலகின் மிக ஆழமான அகழியை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். உலகின் மிக ஆழமான கடல் அகழி மேற்கு பசிபிக் பெருங்கடல் அமைந்துள்ள மரியானா அகழி. இந்த மரியானா அகழி தோராயமாக ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மைல்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமும் எழுபது கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. மேலும் மரியானா அகழியின் சேலஞ்சர் டீப் என்று அழைக்கப்படும் புள்ளியியல் அதிகபட்சமாக சுமார் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மீட்டர் ஆழம் உள்ளது. இந்த ஆழம் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் பாத்திஸ்கேப் ட்ரைஸ்டே கப்பலில் இருவர் கொண்ட குழுவினரால் அளவிடப்பட்டது. மரியானா அகழியின் தீவிர ஆழமும் அழுத்தமும் ஆராய்வதற்கு ஆய்வு செய்வதற்கும் மிக சவாலான காரியமாக உள்ளது. ஆனால் விஞ்ஞானிகள் இந்த ஆழ்கடல் சுற்றுச்சூழல் அமைப்பில் வசிக்கும் தனித்துவமான மற்றும் மாறுபட்ட உயிரினங்களை பற்றி ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.